ரோஜா செடியை இந்த மாதிரி Repot பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல வளர்ச்சியாக இருக்குங்க. வழக்கமாக எடுக்கிற மண் கலவையை கூட ரோஜா செடிக்கு காய்கறி கழிவுகளோட உரத்தை கொஞ்சமாக கலந்து அதை தொட்டியில் மண்ணை ரெடி பண்ணிவிடுங்க. அதுக்கு மேல் உரமாக ஆட்டு புழுக்க உரத்தை கொஞ்சமாக தூவிட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்திருக்க ரோஜா செடியை கவரை கிழிச்சிட்டு அடியில் இருக்க வேருக்கு அடியில் இருக்க மண்ணை உதுத்து விட்டு வைங்க. அப்போ தான் வேர் நல்லா ஃப்ளோவாக போகி நல்லா செடி வளர்ச்சி கொடுக்கும். நான் செடி வாங்கிட்டு வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு சில காரணங்களால் Repot பண்ண முடியாமல் போயிடுச்சு. வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளார Repot பண்ணிவிடுங்க. இல்லைனா இலை உதிர்வு அதிகமாக இருக்கும். அப்புறம் செடியை காப்பாற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். நான் வந்து ஒரு மாதம் ஆனாலும் என் செடி கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருந்ததுனால தாய் தண்டுன்றதுனால நல்லாவே வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதுக்கு மேல் உரமாக வந்து நான் கலந்து வச்சுருந்த மண்ணையே போட்டு Repot பண்ணி வச்சுருக்கேன். கவர் பண்ணிவிட்டு ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா சூப்பராக வளர்ந்து வந்திருந்துங்க. நிறைய தழைஞ்சு வந்திருக்கு. பழுத்த இலையெல்லாம் போக மூட்டே வச்சுருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Happy gardening.